இப்போ மாடு பால் கறக்கிறதுக்கு வேற ஒரு மிஷின் ஒன்று வந்திருக்குதுங்களே, அது பயன்படுத்துறது இல்லைங்களா?
அண்ணா இது நம்மளுக்கு மூணு மாடு தான் இருக்குதுண்ணா கறவையே.
அதனால அது பயன்படுத்துறது இல்லைங்க.
கெடாய் பேரு பத்திரகாளிங்க, அது பண்ணாரி.
ஆ.
இப்போ குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குதுன்னா
ஓ. ஓ.
கதவு திறக்காது. இது அங்கேயே போய் முட்டு வச்சு அங்கேயே குஞ்சு வச்சிருக்கு.
ஆ. ஆ.
இருபத்தொரு நாள் அடகாத்து முட்டை வச்சு இருபத்தொரு நாள் அடகாத்து இப்போ இருபது நாள் ஆச்சுங்கன்னா இப்போ குஞ்சு பொரிச்சிட்டு இருக்குதுன்னா இப்போ நாலு குஞ்சு பொரிச்சிருக்குது.
ஆ. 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 ஓ. ம்.
ஒன்று நாளை காலையில் பாய் குஞ்சு எவ்வளோ பொரிக்குன்னு தெரியல, பொரிச்சிருங்க.
ம். ஓ.
குஞ்சு
<laughs> நாட்டுக்கோழி தான்.
நாட்டுக்கோழி. ஆமாம்.
முட்டை என்ன ரேட்டு கொடுக்குறீங்கண்ணா?
என்ன முட்டை வந்து நாங்கள் பன்னெண்டு ரூபான்னு கொடுக்குறோங்கண்ணா.
பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ஓ நாட்டுக்கோழி.
ஒரிஜினல் ஒரிஜினல் நாட்டுக்கோழி.
ஆமாங்க ஆமாங்க.
நீங்கள் இப்படி இறங்கிட்டீங்க
சரி, அது பொரிச்சு ஒரு நாலு அஞ்சு நாள் ஆச்சுங்கண்ணா.
அப்படிங்களா?
நல்ல வெய்ய காலத்தில் அடை வச்சா குஞ்சு பொரிக்காதுங்கண்ணா. அளவாக பத்து குஞ்சு பொரிக்கிறோம்னா மூணு குஞ்சு நாலு குஞ்சு தான் பொரிக்கும். இப்போ இந்த கோடைக்காற்று அடிச்ச கடைசியில் வச்சோம்னா பத்து முட்டை வச்சோன்னா எட்டு குஞ்சு ஒன்பது குஞ்சு இப்படி பொரிக்கும்.
ஓ.
பத்து குஞ்சும் பொரிக்கும், அதிகமாக பொரிக்கும்.
அதிகமாக பொரிக்கும்.
இந்த கோடைக்காற்று இந்த அக்கு நட்சத்திரம் வெய்ய காலத்தில் அதிகமாக பொரிக்காது.
ஆரோக்கியமான இது. ஓ மூலிகை.
ஓ. ஆ.
நாட்டுக்கோழி நிறைய இருந்துச்சு. எனக்கு தெரியாது.
என்ன என்னங்க?
விளக்கெண்ணெய்ங்க இது.
ஓ. க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி. இப்போ மாடு பால் கறக்கிறதுக்கு வேற ஒரு மிஷின் ஒன்று வந்திருக்குதுங்களே, அது பயன்படுத்துறது இல்லைங்களா?
அண்ணா இது நம்மளுக்கு மூணு மாடு தான் இருக்குதுண்ணா கறவையே.
அதனால அது பயன்படுத்துறது இல்லைங்க.
அது உங்களுக்கு அளவு தெரியுங்களா எவ்வளோ கறக்குங்கிறது?
இது ஒரு ஆறு படி வருங்கண்ணா.
ஆ, ஆறு படி வருங்களா?
ஆமாம். வாட்டர் ஆப்பிளுங்க இது.
எதுங்க இதுவா?
இது செமையாக காய் விட்டுச்சுங்கண்ணா.
ஆ
காய் நல்லா டேஸ்ட்டுங்க.
ஆ இப்போ விடுறது இல்ல.
இப்போ அது பேஷன் ஃப்ரூட்டுங்க.
ஆ
அந்த கொடியாக்குது பாருங்க.
எதுங்க அதுவா?
அது கொடி காயாக்குது பாருங்க.
ஆமாங்க. அது என்னது?
அது பேஷன் ஃப்ரூட்டும்பாங்க. அது பேர். காயாக்குதான் மழை மாதிரி வரும்.
ஆ ஆ இது எந்த அளவுக்கு கறக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியுங்களா?
அண்ணா இது பால் கம்மியாகும் போது நின்றுங்கண்ணா, பால் வராதுங்க.
ஆ ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குங்க?
ஒரு மாடு எப்படியுமே காலையில் ஒரு பத்து பக்கம் வருங்க.
ஆ ஆ
சாயந்தரம் ஒரு ஆறு ஏழுல வரும்.
ஆறு ஏழு வரும். ஆ
ஏ ஏழு எட்டு ஒம்பதுல வரும்.
ஆ
தீன் மே கொடுக்குற அளவுக்கு இருக்குதுங்கண்ணா.
ஆ
அறுபது பூ எடுத்துகிட்டு போய் தொக்கு செஞ்சுங்க.
ஆ சரிங்க.
நம்ம தோட்டத்தில் தாங்க. எங்கேயோ சிங்கப்பூர் எங்கேயோ எக்ஸ்போர்ட் போகுதுங்க அந்த வாழைப்பூ தொக்கு.
ஆ எக்ஸ்போர்ட் ஆகுது.
ஆமாம்.
ஓ சரிங்க.
அப்புறம் ரெண்டாவது வாழைத்தண்டு வேண்டிட்டு வருவான்.
ஆ
நானும் இங்கே நிறைய கொடுப்பேங்கண்ணா காயெல்லாம்.
ஓ இப்போ ஒரு மாடு எவ்வளோ லிட்டர் பால் கறக்குங்க நார்மலாக?
நார்மலாக ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து வருங்கண்ணா.
ஆ பதிமூணு லிட்டர் வரும்.
பதிமூணு பன்னெண்டுல வரும் ஒரு நாளைக்கு.
ஓ ஆ
பேர் வச்சிருப்போம்.
என்ன என்ன பேருங்க? உங்க இது பேர் அம்மா.
இது பேர் அம்மு, பேர் மல்லி,
மல்லிகா.
ஆ
மல்லிகா.
அவர் கருப்பா இருக்கவருக்கு பேரு லூசா?
அதுக்கு பேர் லூஸ்,
அண்ணா அது குஞ்சு கட்டுறவங்க சிக்காதுண்ணா.
<laughs> ஆ
லூசுன்னு வச்சுட்டாங்க.
அதனால இவங்க வந்து லூஸ் மாதிரி.
கெடாய் பேரு பத்திரகாளிங்க. அது பண்ணாரி, அது பண்ணாரி.
பத்திரகாளியா? பயங்கரமான பேரா இருக்கு.
அண்ணா பத்திரகாளி சாமி கும்பிட்டுருக்குதுண்ணா, அதனால பத்திரகாளி சாமி பேர் அது.
சாமி கூட்டுருக்குதுங்க.
ஓஹோ.
அது பண்ணாரி. இதெல்லாம் சேல்ஸ்.
சேல்ஸுங்க.